ஏ அஞ்சு மணி ஆறு மணி ஏழு மணி எட்டு மணில நடந்தது Tvk பேரணி. கொடிய புடிச்சது குட்டி குழந்தை, கூச்சம் போட்டு கதை பொழந்த, ஆட்டம் போட்டு கைய தட்டுது ஆயா கூட்டம், இந்த அண்ணன் பறக்குது கூட்டம் நெரிக்குது, அதிலும் போடுது பெண்ணாட்டம் ஏ பெண்ணாட்டம். தலைவன் வந்து கைய காட்ட உணர்ச்சியில் நீயும் உசுர விட்ட, சதி பண்ணிட்ட சதி பண்ணிட்ட, நிலமும் தரல போலீஸும் வரல கரண்டும் தரல, எங்களை அடக்க சதி பண்ணிட்ட, நாட்டை ஆண்டவன் சதி பண்ணிட்டான், சிஎம் சாரும் சதி பண்ணிட்டான். வெக்கமில்லையா வெக்கமில்லையா இப்படி சொல்ல உனக்கு ஒரு வெக்கமில்லையா? காரணம் காரணம் எதுக்கு சொல்லுற காரணம்? ஏ மன்னிப்பு கேட்க மன்னமில்ல, செத்தவண்ண பார்க்க நேரமில்ல, வீடியோ வெளியிட்டதும் சரியில்லை. தூக்கம் இல்லை தூக்கம் இல்லை தூக்கமில்லை தூக்கமில்லை, உசுர இழந்த எங்களுக்கும் தூக்கமில்லை தூக்கமில்லை தூக்கமில்லை. சுயநலவாதி அழிந்திடு, பொது நலவாதியா பிறந்திடு, பொது நலவாதியா பிறந்திடு. அஞ்சு அஞ்சு சேர்ந்த கூட்டணி மாறி மாறி பண்ணுற ஆட்சினி, அஞ்சு அஞ்சு சேர்ந்த கூட்டணி மாறி மாறி பண்ணுற ஆட்சினி. தமிழ் நாட்டுல ஒரு காலத்துல அரசியல் பூக்கடை போல மணத்தது, இந்த காலத்துல இந்த காலத்துல சகடை போல நாறுதே. மத்திய மாநிலம் சரியில்லை, மக்களை குறை சொல்லி தவறில்லை. ஒளிந்துடு அழிந்துடு திருந்திடு, வாழ்ந்துடு வாழ்ந்துடு வாழ்ந்துடு.